அதிகரித்து வரும் கொழுப்பு படிந்த கல்லீரல் பாதிப்பு. கல்லீரல் நோய்களுக்கு தீர்வு காண வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் ஆரம்ப நிலையிலேயே பரிசோதனையை வலியுறுத்தும் மருத்துவ நிபுணர்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பத்தொன்பது அன்று அனுசரிக்கப்படும் உலக கல்லீரல் தினத்தையொட்டி கல்லீரல் நோய்களுக்கு தீர்வு காண வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் ஆரம்ப நிலையிலேயே பரிசோதனையை வலியுறுத்தும் மீனாட்சி மிஷன் மருத்துவ நிபுணர்கள். மருத்துவ மற்றும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் சீனிவாசன் ராமச்சந்திரன், மருத்துவ மற்றும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் மோகன், மருத்துவ இயக்குனரும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் தலைவருமான டாக்டர் ரமேஷ் அர்த்தனாரி, குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் இணை மருத்துவ நிபுணர் டாக்டர் ஸ்ரீவித்யா ஆகியோர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்.
கல்லீரல் வந்து உலக உடம்புலயே இருக்கிற எல்லாத்தோட பெரிய ஆர்கன். ரெண்டாவது, அது பண்ணுற நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் வேறு எந்த ஆர்கனும் பண்ணாது. அது வந்து அவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது. அதனால அது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். ப்ளீடிங் வரும், மூளை குழம்பும், வயிற்றுல நீர் சேரும், காலில் நீர் சேரும், புண்ணுலாம் ஆறாது. எல்லாமே வந்து லிவர்லேருந்து செஞ்சு வர்றது தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை உடம்புக்கு யூஸ் படுத்துகிற மாதிரி அதை மாற்றி கொடுக்கறது லிவர் தான். So liver is a very important part. இன்றைக்கி அதை அதில் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம் இன்றைக்கினா, ஃபேட்டி லிவர், கொழுப்பு லிவரில் ஜாஸ்தி ஆகிடுது. நார்மல் லிவர் ஒருத்தர் இருபது வயசு முப்பது வயசு எடுத்தோம்னாக்கா அவர் லிவரில் ஃபேட் இருக்காது. கட் பண்ணி ஸ்டெயின் பண்ணி பார்த்தா ஃபேட் இருக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து ரொம்ப நாளாக சர்க்கரை வியாதி இருக்குது, இல்லை ரொம்ப குண்டாக இருக்காங்க ரொம்ப நாளைக்கு, இல்லை ரொம்ப ஆல்கஹால் குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த லிவரில் ஃபேட் வர ஆரம்பிச்சிடும். Fat is the first stage of damage. அந்த ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா we can அதை திருப்பிடலாம். ஆனால் அது ஃபேட்டுலேருந்து சிரோசிஸ்னு மாறி ஃபைப்ரோசிஸ் வந்துட்டுனா அதை மாற்ற முடியாது. அப்போ வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் இங்கே வந்து நம்ம இது வரைக்கும் ஐம்பத்தஞ்சு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி பேஷண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஏழு வயசுலேருந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. எங்ககிட்ட இருபத்தி ரெண்டு வயசில் வரான், என் லிவர் ஃபெயில் ஆகி அவ்வளோ தூரம் தண்ணி அடிச்சிருக்கான். அப்போ ஏழு வயசுலேருந்து அடிச்சிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி யங் ஏஜ்லேருந்தே நீங்கள் நிறையா ட்ரிங்க்ஸு இல்லை ரொம்ப ஒபிசிட்டி வச்சுன்னா அப்போ வந்து ஃபேட்டி லிவர் வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா யங் ஏஜோட கொஞ்சம் இந்த மிடில் ஏஜ், ஒரு பதினஞ்சு வருஷம் diabetes, ten years fifteen years drinking பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் வரும். சிரோசிஸ்னு வரச்ச வாந்தி, ரத்த வாந்தியோட வரலாம், கால் வீக்கம், வயிற்று வீக்கம், நினைவில்லாத வரலாம். அதெல்லாம் வச்சு சிரோசிஸ் ஆகிடும்.